கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம். கருப்பன் அடிமை சாமிஜி. அதாவது நம்ம வியாபாரம் பண்ணுவோம். ஆனால் நல்லா ஓடிட்டுருக்கும் கடைகள், நல்ல வருமானம் வந்துட்டுருக்கும், மக்கள் கூடுவாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா வியாபாரமே நடக்காது, பண வரவும் இருக்காது, மக்கள் வந்து வாங்குறதும் கம்மியாயிரும். ஏன் எதுக்குன்னே தெரியாது. புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம்னு செய்வோம், ஏகப்பட்ட தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் பண வரவும் கம்மியாயிரும், வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவாகவும் இருக்கும், தொழில்லையும் பிரச்சனையாக இருக்கும், வீட்டுக்குள்ளேயும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்றும் புரியாது. இதெல்லாம் காரணம் என்னென்னா கண் திருஷ்டி. அடுத்தவங்க நம்ம நல்லா இருக்கோம், நல்லா சம்பாதிக்கோம், நல்லா இருக்கோம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு பார்க்கல அது ஒரு ஏக்கமாக இருக்கும், ஒரு பொறாமையாக இருக்கும். அந்த பொறாமை வந்து திருஷ்டியாக மாறுறது. அந்த திருஷ்டினாலேயே என்னாகும், நமக்கு தொழில் வாய்ப்பு எல்லாமே கை நழுவி போயிடும். செய்கிற தொழிலில் ஒரு வருமானமே இல்லாமல் போயிடும், நிம்மதியே இல்லாமல் போயிடும். இதெல்லாம் தீர்றதுக்கு வந்து எளிய பரிகாரங்கள் வந்து பல இருக்குது. அந்த பரிகாரங்களில் ஒரு பரிகாரத்தை கடையில் நல்ல வருமானம் வர்றதுக்கு, கடையில் மக்கள் கூடுறதுக்கு, கண் திருஷ்டி போகிறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். அதாவது இதுக்கு வந்து ஒரு 2 பொருள் தேவை. கல்லுப்பு, அதே போல் விரலி மஞ்சள். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கிறோம். அதில் சுத்தமான நீர் ஊற்றி அதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு அந்த கல் உப்பை கரைஞ்சதுக்கு அடுத்து அதில் ஒரு விரலி மஞ்சள் போட்டு ஆட்கள் பார்வைப்படுறது மாதிரி, நம்ம கடையாக இருந்தாலும் சரி, இல்லை
இந்த சுருட்டு சாராயம் வாசத்துல கருப்பனின்
வியாபாரம் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஆட்களுக்கு கண்ணில் பார்க்கறது மாதிரி இதை வச்சிடணும். இதை வச்சிட்டோம்னா இந்த கல்லுப்புக்கு வந்து கண் திருஷ்டியை ஈர்த்து வெளியே தள்ளுறதுக்கான ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி விரலி மஞ்சளுக்கு வந்து செல்வத்தை ஈர்க்கிறத, மஞ்சளுக்கு வந்து செல்வத்தை ஈர்க்கிற மகாலட்சுமி அம்சம். அதனால் செல்வத்தை ஈர்க்கிற ஒரு தன்மை இருக்குது. இது இரண்டும் சேர்ற இடத்துல செல்வமும் சேரும், கண் திருஷ்டியும் போகும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதை கண் திருஷ்டி, அதாவது மக்கள் பார்க்குற மாதிரி வச்சிடுறோம். இதில் வந்து தினந்தோறும் அந்த கல்லுப்பு நீரை மட்டும் தினந்தோறும் மாற்றுங்க. இந்த விரலி மஞ்சளை எடுத்து ஒரு சுத்தமான நீரில் கழுகிட்டு மீண்டும் பயன்படுத்துங்க. ஒரு வாரம், ஒரு 7 நாள் இதை பயன்படுத்துங்க. மீண்டும் மறுபடியும் வேறு ஒரு விரலி மஞ்சள் யூஸ் பண்ணணும். இந்த கல்லுப்பு தண்ணீரை யாரும் கால்படாத இடத்துல, யாரோட காலும் படாத இடத்துல இந்த கல்லுப்பு தண்ணீரை தினந்தோறும் எடுத்து ஊற்றிருங்க. இந்த விரலி மஞ்சளை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. அந்த 7 நாள் கழித்த உடனே அந்த விரலி மஞ்சளை யாரும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லை தண்ணி ஓடுற நீரில் போட்டாலும் சரி, இல்லை குளங்கொட்டைகளில் போட்டாலும் சரி, ஆனால் மீண்டும் அதை பயன்படுத்தக்கூடாது. அந்த 7 நாள் அந்த விரலி மஞ்சளை பயன்படுத்தலாம். மீண்டும் இது பண்ணிடுங்க. அப்படி டிஸ்போஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண் திருஷ்டி அகன்றும், மக்கள் வரவு இருக்கும், கடையில் வருமானம் பெருகும், தொழில் வளம் கூடும், வியாபாரம் பெருகும். இதை பயன்படுத்திக்கோங்க. கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். நன்றி, வாழ்க வளமுடன்.